இதுல ஒரு மூல் தாக்கம் அடைஞ்சா ஓகேயா, சும்மா வைப்போமே. ஆக்சிஜன்ற ஒரு மூல் தாக்கம் அடைஞ்சா ஹெச் டூல எத்தனை மூல் தாக்கம் புரியலாம்? சும்மா சொல்லுங்க. ஆக்சிஜன்ற ஒரு மூல் தாக்கம் புரிஞ்சா ஹெச் டூல எத்தனை மூல் தாக்கம் புரியலாம்? டைப் பண்ணுங்க. எத்தனை மூல் தாக்கம் புரியலாம்? ரெண்டு. என்ன எப்படி சொன்னீங்க? சும்மா சொல்றீங்க, ஏதோ உங்களுக்கு இருக்கிற ஒரு அறிவை வச்சு கொண்டு சொல்றீங்க. இது ரெண்டும் கூட அதான் உண்மையும் கூட. இங்க பீசமானம் என்று சொல்றது எதுண்டா, முன்னால ஒரு நம்பர் ஒன்று இருக்குது பாருங்க. இதுக்கு முன்னால எத்தனை நம்பர் இருக்கு? ஒன்று இருக்குது. ஹெச் டூக்கு முன்னால எத்தனை இருக்குது? ரெண்டு இருக்குது. இங்க எத்தனை இருக்குது? ரெண்டு இருக்குது. இதைத்தான் நாங்க உண்மைக்குமே சொல்ல போறோம். பீசமானம் முன்னால இருக்கிற நம்பரை தான் சொல்ல போறோம். பீசமானம், பீசமானம் இங்கிலீஷால ஸ்டொய்கியோமெட்ரிக் ரேஷியோ. ஒரு தாக்கம் ஒன்று நடக்குதுண்டா பீசமான விகிதங்களுக்கு ஏத்த மாதிரி தான் தாக்கம் நடக்கும். தாக்கம் ஒன்று நடக்குதுண்டா பீசமான விகிதங்களுக்கு ஏத்த மாதிரி தான் நடக்கும். அந்த விகிதத்துக்கு ஏத்த மாதிரி தான் இது ஒரு மூணு தாக்கம் அடைஞ்சா இது எத்தனை மூணு தாக்கம் அடையணும்? ரெண்டு மூணு தாக்கம் அடையணும் என்று நீங்க சொன்னீங்க. ஓகேயா? சரி, சும்மா வச்சுக்கொள்ளுவோம். ஏ இருக்குது ரெண்டு, சரி மூணு பி தாக்கம் புரியுது, நாலு சி உருவாகுதுண்டா. ஏயிட ஒரு மூணு தாக்கம் புரியுதுன்னு வைப்போம். பிட எத்தனை மூணு தாக்கம் அடையலாம்? மூணு மூணு தாக்கம் புரியலாம். சீட எத்தனை மூணு? நாலு மூணு தாக்கம் புரியலாம். ஏயிட ஒரு மூணு தாக்கம் புரியுதுண்டா பிட மூணு மூணு தாக்கம் புரியலாம். சீட எத்தனை மூணு உருவாகலாம்? நாலு மூணு உருவாகலாம். ஓகேயா? இதான் எங்களுக்கு பீசமானம். முதலாவது இதை போடுங்க. இது எப்படி கண்டுபிடிக்கிறேன்றதை அதுக்கு பின்னால சொல்றேன். சும்மா இதை உதாரணத்துக்கு போட்டு போடுங்க உங்களோட அறிவு.
ரைட், இப்ப பார்ப்போம். இப்ப N two gas சக H two case வாரது N H three case. இப்படி ஒரு தாக்கம் இருக்குது என்று வைப்போம். தாக்கத்தை சமப்படுத்துகிறேன். இங்க ரெண்டு எம். நான் சும்மா சொல்றேன், இதுல ஒரு மூல் தாக்கம் புரியுது ரெண்டா எவ்வளவு மூல் என் டூ தாக்கம் புரிய போகுது, சரி ஹெச் டூ தாக்கம் புரிய போகுது என்று நான் கண்டுபிடிக்க போறேன். எப்படி கண்டுபிடிப்பேன்? பி சமானம் ஒன்று, ரைட்டா? பி சமானம் ஒன்றுக்கு ஒரு மூல் தாக்கம் புரிஞ்சா பி சமானம் மூன்று எத்தனை மூல் தாக்கம் புரியும்? எத்தனை மூல் தாக்கம் புரியும்? மூணு மூணு. இப்படித்தான் நாங்க கண்டுபிடிப்போம். இங்கே இத பார்ப்போம். பி சமானம் ஒன்றுக்கு என் கூட ஒரு மூல் தாக்கம் புரிஞ்சா, ரைட்டா? பி சமானம் ரெண்டுக்கு என்ஹெச் த்ரீ எத்தனை மூல் உருவாகும்? ரெண்டு மூணு உருவாகும், ரைட்டா? இதே மாதிரி ஏ பி என்றே போதும். ஏ ரெண்டு பி வாரது மூணு சி. இதுல ஒரு மூல் தாக்கம் புரியுதுண்டு வைப்போம். பியில ஒரு மூல் தாக்கம் புரியுதுண்டு வைப்போம். இப்ப பார்ப்போம், பீட ஒரு மூல் தாக்கம் புரியுதுண்டா ஏட எத்தனை மூல் தாக்கம் புரியலாம்? எத்தனை மூல் தாக்கம் புரியலாம்? அரை மூல் தாக்கம் புரியலாம். என்ன அதை எப்படி நான் கண்டுபிடிப்பேன்? பி சமானம் ரெண்டுக்கு ஒரு மூல் தாக்கம் புரிஞ்சா என் பி சமானம் எத்தனை இருக்குது? ரெண்டுக்கு. சரியா? இது எவ்வளவு? அரை மூணு அசம் அஞ்சு மூணு. பாருங்க, சி எத்தனை மூணு உருவாக போகுதுன்னு பார்ப்போம். பி சமானம் ரெண்டுக்கு ஒரு மூணு உருவாகுனா தாக்கம் புரிஞ்சா பி சமானம் மூன்றுக்கு எத்தனை மூணு உருவாகும்? பி சமானம் மூன்றுக்கு எத்தனை மூணு உருவாகும்? ஓகேனா ஒன்று தசம் அஞ்சு மூணு. என்ன இதைத்தான் நாங்க சொல்ல போறோம். மூல்களும் பீசமானவும் மட்டும் கேள்வி செய்யணும். இதை முதலாவது.